காவேரி காவேரி கங்கா பதனியம்மா பூமாதேவியம்மா புதுமைகளை கண்ட கணார் பேரார் பெருகி வர பிராமணரை நான் கண்டேன். பிராமணர் கையினாலே விளக்கெரிய நான் கண்டேன். விளக்கெரிய விளக்கெரிய வெஞ்சமர்தம் வீச கண்டேன். சாமி அப்போது இட்ட திருநூறு இடது பக்க உத்ராட்ச புலித்தோளும் கையில் கமண்டலமாம். ஆண்டி ஒரு வேஷம் கொண்டு சிவனார் புறப்பட்டாராம். ஏழரைக்குள்ளிருக்கும் ராஜகுரல் கேட்டு அண்டி மறந்தாள் அருபூசை தான் மறந்தாள் சிந்தை மறந்தாள் சிவபூசை தான் மறந்தாள் உண்ணும் சாதம் ஒரு பிடியும் தான் மறந்தாள் உடுத்தும் துயிலாடை ஒரு குத்தும் தான் மறந்தாள் ஆடி விளையாடும் அம்மானை தான் மறந்தாள் பாடி விளையாடும் பள்ளங்குழி தான் மறந்தாள். முரத்தினால் எடுத்துக்கொண்டு மூன்று கட்டு தலைவாசல் மோதிரங்கள் தான் தாண்டி நான்கு கட்டு தலைவாசல் நாகரிகம் தான் தாண்டி வாசற்படியிறங்கி வந்துவிட்டாள் கங்கையம்மாள். பண்டாரம் பண்டாரம் பிச்சையுந்தா பண்டாரம் பிச்சையை வாங்கி பொக்குணத்தில் போட்டுக்கொண்டு தும்பமலர் கையினாலே திருநீற்ற கொடுத்தாராம். வாங்கியே நெற்றியிலே இட்டுக்கொண்டாள் கங்கையம்மாள். இவ்வீதி விட்டு அவ்வீதி போனாராம். தும்பிகை போல சுழலுறாள் அவ்வீதி, பம்பரம் போலே மயங்குறாள் அவ்வீதி. நாளை வருவையோ நாயகரை இவ்வீதி, இன்னும் நாளை வருவையோ வீதி வாரது மெய்யானால் வந்தரலாம் பெண்ணரசே. உங்கங்க நாட்டிலே என்னென்ன அதிசயங்கள் எங்கெங்க நாட்டு அதிசயம் கேட்கிறையா பெண்ணரசே. ஊசியில்லா பாவாடை நெய்யும் அந்த நாட்டிலேயும் எண்ணெயில்லா திருவிளக்கு எரியும் அந்த நாட்டிலேயும் வாழையும் தெற்கே சாயும் அந்த நாட்டிலேயும் தென்னையும் தெற்கே சாயும் அந்த நாட்டிலேயும் காம்பில்லா கத்தரி விளையும் அந்த நாட்டிலேயும் வாரது மெய்யா உலக்கை துளுத்து உரலேறி பூ பொறிக்கும் வாரது மெய்யானால் வந்தரலாம் பெண்ணரசே. ஒன்னாம் ஜடையை உருகிருகி விட்டாராம், இரண்டாம் ஜடையை நிலந்து விட்டாராம், மூன்றாம் ஜடையை முடிச்சவத்து விட்டாராம், நாலாம் ஜடையிலே நாயகியாய் போய் அமர்ந்தாள், அஞ்சாம் ஜடையிலே அமர்ந்திருந்தாள் கங்கையம்மாள், ஆறாம் ஜடையிலே ஆடி வந்தாள் கங்கையம்மாள், ஏழாம் ஜடையிலே எழுந்திருத்தாள் கங்கையம்மாள், எட்டாம் ஜடையிலே ருதுவானாள் கங்கையம்மாள், ஒன்பதாம் ஜடையிலே ஒழுகவிட்டாள் கங்கையம்மாள், பத்தாம் ஜடையிலே பதிவிருந்தாள் கங்கையம்மாள். அதுவும் தெரியாமல் ஆதிசிவன் வழி நடந்தார். மாயவர் ஓடி வந்து மைத்துனரே மைத்துனரே இந்த புதுமைகளை ஒரு நாளும் கண்டதில்லை என்று காட்டி மறைந்து விட்டார். அந்நேர வேளையிலே வெக்கம் பொறுக்காமல் செவ்வரளி பூவாலே துவட்டி எறிந்தாராம், செங்கீரை தண்டாலே பிரட்டி எறிந்தாராம். மிஞ்சின சாந்து நெகத்தால் எடுத்துக்கொண்டு மைத்துனரும் மைத்துனரும் பொட்டுகளை இட்டுக்கொண்டு பார்வதிய வாசலுக்கு பரமசிவம் வந்தாராம். இப்படியா அதிகாலை எழுந்திருத்து கூட்டி மெளிப்பெருக்கி கோலப்படியமர்த்தி பாதம் கழுவி பட்டால் அடி துடைத்து சந்தனமும் குங்குமமும் குபுகுபுன்னு சோர்ந்து வாழை இலை போட்டு சாதம் பரிமாறி தயவுடன் நின்று சாப்பிடுங்கள் என்று சந்தோஷப்பட்டாளாம். உண்ணுங்கள் என்று உபசரித்து நின்னாளாம். இன்னொரு ஆண்டியவன் பின்னாலே வாரானே அவனுக்கும் இலை போட்டு சாதம் பரிமாறு வாழலையை போட்டு சாதம் பரிமாறி என்னங்க ஈஸ்வரரே இன்னவரை காணாமே, பத்து கட்டு தலைவாசல் பார்த்து வா பார்வதி என்றாராம். 10 கட்டு தலைவாசல் பார்த்து வந்தாள் பார்வதியும். முடிச்சில் இருந்தவளை முடிச்சவுத்து முன்ன வைத்தாள்.
பத்தினியால் ஆண்டவனை பரதேசி ஆளணுமா, உத்தமியால் ஆண்டவனை ஊராளி ஆறணுமா? ஏண்டி ஏண்டி பார்வதி வாய்மேகம் பேசுகிறவள், உன்னை விட ஏழு பங்கு உசத்தியாய் நான் இருப்பேன் என்று திருப்பாற்கடல் போய் விழுந்து விட்டாள் கங்கையம்மாள். திருவையோட்டை கழுகி வைத்து பாதகுருடு கழுகி வைத்து உலக்கை கொதுக்க போட்டு ஒதுங்கிவிட்டாள் பார்வதியும்.